அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிப்பது 12, 13. முதல் நாள் 6 பார்த்தோம், நேற்று 5 பார்த்தோம். நேற்று ஐந்தாவதா ஒன்றை சொன்னேன், யாருக்கா ஞாபகம் இருக்கா? அல் இஹ்லாஸ், மன தூய்மை. ஒருவர் நோன்பு வைக்கலாம், ஜனாசாவை பின்தொடரலாம், ஏழைகளுக்கு உணவளிக்கலாம், நோயாளி நலம் விசாரிக்கலாம், எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுக்காக அவருடைய திருப்திக்காக அதை செய்யணும். அதுக்கு பிறகு மொத்தமா நம்ம 11 ஆச்சு. இன்னைக்கு 12வது முஆவியா இப்னு ஜாஹிமா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இவங்க ஒரு சஹாபியுடைய மகன். அவங்க சொல்றாங்க, அன்ன ஜாஹியத ஜாஅ இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ் அரத்துல் கஸ்வ வஜிதுக அஸ்தஷ்திருக். அல்லாஹ்வின் தூதரே, நான் போருக்கு செல்வதற்கு, கஸ்வாவுக்கு போவதற்கு நாடி இருக்கிறேன். ஆகவே எனக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள், உங்களிடமிருந்து எனக்கு ஆலோசனை தேவை. இந்த போருங்கிறது கட்டாய கடமையா இருக்கக்கூடிய ஜிஹாத் இல்லை. கட்டாயமான ஜிஹாத் என்றால் ஒருவர் அவர் நாடினாலும் நாடாவிட்டாலும் எவ்வளவு தூரம் அவருடைய சூழ்நிலை போக முடியுமோ, அவருடைய உடலுக்கு ஆற்றல் இருக்குதோ, அவர் கட்டாயம் போய் தான் ஆகணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு ஜிஹாதுக்காக பெயர் எடுப்பாங்க. கடமையானதா இருந்தா எல்லாரும் வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா யாருக்கு கடமை இல்லாமலேயே பல போர்க்களங்களுக்கு அனுப்புவதற்கு படையில நானும் வரேன் அப்படின்னு பேர் கொடுக்க விரும்புறாங்களோ அவங்க பேர் கொடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னார் இன்னார் வரேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு உடனே அவங்களை ஒரு படையாக ஆக்கி அவர்களுக்கு ஒரு தளபதியை போட்டு ரசூலுல்லாஹ் அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதிரி நபித்தோழர்கள் நஃபீலாக இருக்கக்கூடிய கட்டாயமாக இல்லாத போர்களிலே தம்முடைய பெயர்களை கொடுக்க விரும்புவாங்க. அந்த ஜிஹாதுகளுக்கு போகணும் அப்படின்னு, அதை கஸ்வா இந்த மாதிரியான போர்க்களங்கள்ல கலந்து கொள்ள ஆசைப்படுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹோட வந்து ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு, நான் அதற்காக நாடுகிறேன், நான் விரும்புகிறேன், ஆகவே உங்களிடமிருந்து எனக்கு ஆலோசனை வேண்டும் என்று இருக்கிறார். ஏன் ஆலோசனை கேட்கிறார்? ஏனென்றால் அவர் போக முடியுமா இல்லையாங்கிற விஷயத்துல ஒரு கேள்வி அவருக்கு இருக்கு. அது என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து அவரிடம் என்ன கேள்வி கேட்கிறாங்கிறது கவனிங்க. அதுதான் நாம சொர்க்கம் செல்வதற்கான அடுத்த நல்ல அமல்ல ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய நல்ல அமல். ஹல் லக மின் உம், உங்களுக்கு தாய் இருக்கிறாளா, அம்மா இருக்கிறாளா அப்படின்னு கேட்கிறார். கால நஅம், அவர் சொன்னார் ஆமா என்று சொல்கிறார். ஃபகால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்ஸம்ஹா ஃபஇன்னல் ஜன்னத இன்த ரிஜ்லிஹா. அவளுக்கு, அந்த தாய்க்கு நீ பணிவிடை செய், அவருக்குரிய கடமைகளை நீ செய், அதை செய்வதன் மூலம் அவரை பற்றி பிடித்துக் கொள், அவரின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கின்றது. நீ இந்த கஸ்வாவுக்கு நஃபிலா இருக்கிற இந்த ஜிஹாதுக்கு பெயர் கொடுத்து நீ வருவதை விட உனக்கு அம்மா இருக்கிறார் இல்லையா, அந்த அம்மாவுக்கு நீ சேவை செய், உங்க அம்மாவை பார்த்துக்க, அவங்களுக்கு என்ன தேவைன்னு பாரு, உன்னால முடிஞ்ச வரைக்கும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலே உன்னை பற்றி பிடித்து, அதாவது நீ அவங்கள ஃபாலோ பண்ணு, அவங்களுடைய நன்மைகள் என்னன்னு பாரு, அவங்களுக்கு உன்னால முடிஞ்ச என்னென்ன தியாகங்கள் செய்ய முடியும் அதை செய். இது இருக்குதே, இது நீ சொர்க்கம் போறதுக்கு ரொம்ப லேசானது. ஏன்னு கேட்டா நீ இங்கிருந்து காலால நடந்து பயணிச்சு கடுமையான போர் செய்து நீ அதற்கு பிறகு சொர்க்கம் போகிறதை விட உங்க அம்மாவுக்கு நீ செய்யற பணிவிடை காரணமா அவங்களுடைய காலடியிலே சொர்க்கம் இருக்குது, அதை நீ அடைஞ்சிடலாம். இப்ப நம்முடைய அம்மாவுடைய காலடியில சொர்க்கம் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலடியில சொர்க்கம் இருக்குன்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய அழுத்தமான வார்த்தை. ஏன்னு கேட்டா இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்குமே சொன்னதில்லை. அம்மாவை தவிர்த்து வேறு யாருக்குமே காலடியில சொர்க்கம் இருக்குங்க. அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடையிறது ரொம்ப லேசுதான். ஒருவர் பெரிய ஜிஹாது செய்ய வேண்டிய நிலை இல்லை. அவர் தன்னுடைய தாய்க்காக அவர் எடுத்துக்கொள்கிற போராட்டங்கள், அந்த தாய்க்கு நன்மை செய்வதில் அவர் தன்னை வருத்திக் கொள்கிற நிலையெல்லாம் இருக்கலாம் இல்லையா? தாயின் தேவையை பூர்த்தி செய்வதில் அவங்களை கவனிக்கிறதுல சில இடையூறுகள் கஷ்டங்கள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்துக் கொள்வார் இல்லையா? அதன் காரணமாக அவர் அந்த தாயின் காலடியில இருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைஞ்சிருவார். அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த தாயை கொண்டு, அந்த தாய்க்கு இவர் நன்மை செய்வதை கொண்டு சொர்க்கம் கொடுத்து விடுவார். அப்ப நம்முடைய நல்ல அமல்கள்ல நஃபீலான ஜிஹாதை விட அல்லாஹ்வுக்காக உயிர் கொடுப்பதற்காக ஒருத்தன் படுகிற கஷ்டங்கள், வெட்டுக்கள், புண்கள், உயிருக்கு ஆபத்து, வெட்டி போட்டுருவான். ஆனா அந்த வெட்டி போடுற அந்த நிலையில நான் என்னுடைய உயிர் போவதை விட என் தாய்க்காக நான் செய்கிற பணிவிடைகளை எனக்கு கஷ்டங்களே இருந்தாலும் அந்த தாயின் காலடியில சொர்க்கம் இருக்குது, ஆகவே நான் அந்த தாய்க்கு பணிவிடை செய்வேன் தான் ஒரு முஸ்லீம் நம்பணும். ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில அந்த தாய்க்கு நன்மை செய்வது தந்தைக்கு நன்மை செய்வதை விட 3 மடங்கு உயர்ந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நாமெல்லாம் கேட்டதுதான். ஒரு சஹாபி கேட்டார், அல்லாஹ்வின் தூதரை நான் நெருக்கமாக தோழமை கொள்வதற்கு, ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதுக்கு, ரொம்ப நன்மை நாடுவதற்கு, நான் ரொம்ப அன்பு பாராட்டுவதற்கு மிக தகுதியானவர் இந்த உலகத்தில் யார்? மொத்த மனிதர்கள்லயே யார் ரொம்ப தகுதியானவர்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய்.
அவர் அடுத்து கேட்கிறார், அதற்கு அடுத்தது யார்? உம்முக்க, உன்னுடைய தாய். அவர் அடுத்தும் கேட்கிறார், அதற்கு அடுத்தது யார்? உம்முக்க, உன்னுடைய தாய். அவர் திரும்பவும் கேட்கிறார், அதற்கு அடுத்தது யார்? அபூக்க, உன்னுடைய தந்தை. அப்போ தந்தையை விட தாய்க்கு நாம் நன்மை செய்வது 3 மடங்கு நமக்கு கடமையாக இருக்குது. தந்தையிடம் இருக்கிற நட்பை விட தாயிடம் இருக்கிற நட்பு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் 3 மடங்கு அழுத்தமா வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த தீன் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற கடமைக்கு அடுத்து ரொம்ப வலியுறுத்தி இருக்கிற மிகச்சிறந்த நல்லவன் தாய் தந்தைக்கு நன்மை செய்யறதுதான். ஆனா இன்று பாருங்க, எத்தனை பேர் தங்களுடைய தாயிடம் அவர்கள் பேசுகிற முறையில, அவங்க நடந்துக்கிற முறையில, அவங்களுக்கு செய்கின்ற விஷயங்கள்ல எவ்வளவு மன உளைச்சல்களை அவங்களுக்கு ஏற்படுத்துறாங்க, என்ன கண்ணிய குறைவான வார்த்தைகளை அவங்கள்ட்ட பேசுறாங்க, எவ்வளவு அவதூறான சில வார்த்தைகளை பேசுறாங்க, எந்த அளவுக்கு அவருடைய மனசை குத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை அவங்கள்ட்ட பேசுறாங்க, எந்த அளவுக்கு அவங்கள கத்த வைக்கிறாங்க. சின்ன பிள்ளைகளா இருப்பாங்க, கத்த வைக்க அவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது, நாம சொல்லிக் கொடுக்கணும், தாயை கத்த வைக்க கூடாது, அவங்களுக்கு அவளை கோபத்தை ஏற்படுத்தக்கூடாது. தாயின் கோபம் ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப ஆபத்தானது. ஒரு தாய் எக்காலத்தோடு தன்னுடைய பிள்ளை சபிக்கவே மாட்டான். அதையெல்லாம் தாண்டி அவளை அறியாம ஒரு இடத்துல அவர் சபிச்சுட்டான்னா அந்த பத்வா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சோதனையா மாறும். அப்படின்னா நம்ம ரொம்ப பயப்படணும். தாயின் காலில் சொர்க்கம் இருக்கு, தாயின் நாவில பத்வா வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சோதனைகள், அல்லாஹ் தஆலா அந்த மனுஷனுக்கு தரக்கூடிய தண்டனைகள் இந்த உலகத்திலே நடந்தது. ஜுரைஜ் அப்படின்னு ஒரு இபாதத்சாலி இருந்தார், வணக்கசாலி, எப்பவுமே அல்லாஹ்வே தொழுதுகிட்டு இருக்கிறவர், பனி இஸ்ராயல்ல வாழ்ந்தவர். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கைகளை கட்டவர் நின்று தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டிருக்கும் போது வீட்டுல இது நடக்குது. அவருக்குன்னு இபாதத் செய்வதற்கு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல எப்பவுமே அங்கேதான் இருப்பார். ஒரு தடவை அவர் தொழுது கொண்டிருக்கும் போது அவங்க அம்மா கூப்பிட்டாங்க, ஜுரைஜ் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவர் ஆபித், அவர் வணக்கசாலி. அம்மா கூப்பிட்டாங்க. இவர் தொழுகையில் இருக்கும்போது நினைச்சாரு, அம்மாவா தொழுகையா? திரும்ப நினைச்சார், அம்மாவா தொழுகையா? அம்மா கூப்பிட்டாங்க, போலாமா அல்லது தொழுகை முக்கியமா? அம்மாவா தொழுகை, அம்மாவா தொழுகை. அவருக்கு மனசுக்குள்ள ஓடுச்சு, தொழுகை தான், ஏன்னா அல்லாவை தொழுகிறோமே அப்படின்னு அவர் தொடர ஆரம்பிச்சார். அந்த தாய் கூப்பிட்டவங்க உடனே ஜுரேஜ் வரல, உடனே அவங்க டக்குன்னு ஒரு வார்த்தை விட்டாங்க, நீ விபச்சாரி முகத்துல முழிக்காம சாக மாட்டேன்ட்டாங்க. சுபஹானல்லாஹ், அப்படி நடந்துச்சு, அப்படியே பழிச்சிருச்சு. என்னன்னா, அவர் வணங்கி கொண்டே இருக்கிறவர், அவருடைய பகுதியில ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய பெண் இன்னொரு ஆடு மேய்க்கக்கூடிய ஆணோடு செய்து விபச்சாரம் செய்து விட்டார். அவள் கர்ப்பமாகி விட்டாள். கர்ப்பமான பிறகு குழந்தை பிறந்து விட்டது. இந்த குழந்தைக்கு தந்தை யார் அப்படின்னு கேட்கப்படுது. விசாரணை நடக்குது. ஆட்சியாளர் கேட்கிறார், இதோ அந்த ஜுரைஜ் தான், அந்த விபச்சாரம் செய்த ஆண், நீ ஜுரைஜை காட்டி கொடுத்துரு, என்னை சொல்லிடாத என்று சொல்லிட்டான். உடனே இந்த பெண் ஜுரைஜ் தான் என்று சொன்னார். ஜுரைஜுடைய இடத்திற்கு மக்கள் வந்து அவர் வணங்கி கொண்டிருக்கிற வணக்க ஸ்தலத்தை அந்த இடத்துல உடைச்சு சுக்கு நூறாக்கி அவரை பிடிச்சிட்டு கொண்டு வந்து குற்றவாளியை நிறுத்திட்டாங்க. இப்ப அவருக்கு தண்டனை கொடுக்கப்படணும். பிறந்த குழந்தை இருக்கு. அல்லாஹு தஆலா அவருடைய உண்மை நிலையை நிரூபிப்பதற்காக ஜுரைஜுக்கு அங்க நடந்தது என்னன்னு கேட்டா, அவர் குழந்தையை வாங்குகிறார் கையில, உடைய தந்தை யார் சொல்லிவிடு அப்படிங்கிறார். அந்த குழந்தை, பிறந்த குழந்தை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் பேசல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஜுரைஜுடைய குழந்தையும் பேசுச்சு. இந்த நாடு மேய்க்கக்கூடிய இவன் தான் என்னுடைய தந்தை, அது வாய் திறந்து பதில் சொல்லுது. பிறகுதான் அந்த மக்கள் தெரிந்தவர் ஜுரைஜ் உண்மையில் ஜினா செய்யவில்லை, விபச்சாரம் செய்யல, இந்த பெண் பொய் சொல்லியிருக்கிறாள் அப்படின்னு. பிறகு ஜுரைஜனை வந்து கெஞ்சினார்கள், நாங்கள் செய்த அநியாயத்திற்கு எங்களை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய வணக்க ஸ்தலத்தை எல்லாம் கட்டி கொடுத்து விடுகிறோம், விடுங்கள் என்று அவர் போய்விட்டார். இவருடைய வாழ்க்கையில் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் கேட்டா அந்த தாயுடைய வார்த்தை தான். விபச்சாரி முகத்துல நீ முழிக்காம உனக்கு மௌத்து வராதுன்ட்டாங்க. அப்ப தாயுடைய காலடியில சொர்க்கம் இருக்குது. அதே நேரத்துல ரொம்ப பயப்படணும், சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது ரொம்ப ஆர்வமா இருக்கணும். ஒரு காலத்துல நம்ம உலக வாழ்க்கையோ நம்முடைய மறுமை வாழ்க்கையோ நரகமாயிடக்கூடாதுங்கிறது நம்ம ரொம்ப அஞ்சணும். இந்த ஹதீஸ் மூலமாக இதை நாம் தெரியும். இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹி தஆலா 15538வது ஹதீஸாக இதை பதிவு செய்யறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஸஹீஹு தர்ஹீப் வ தர்ஹீப்ல 2485வது ஹதீஸாக இது ஸஹீஹ் என்று சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய அடியார்களே, தாய்க்கு அடுத்து நம்முடைய தந்தை ஒரு மிக முக்கியமான ஹதீஸ், நம்மை உலுக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல் வாலிது அவ்ஸது அப்வாபில் ஜன்னah, தந்தை சொர்க்கத்தின் வாசல்களில் நடுவில் இருக்கின்ற வாசல். அடுத்து சொல்றாங்க, ஃபஅவ்இ ذَلِكَ الْبَابَ أَوْ احْفَظْهُ, இந்த வாசலை நீ நாடினால் வீணாக்கிவிடு அல்லது பாதுகாத்துக் கொள். சொர்க்கத்தின் வாசல்கள் இருக்கு, ஒவ்வொரு வாசலா இருக்கு, அதுல நடுவுல இருக்கிற வாசல். பொதுவா ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவுல இருக்கிற வாசலாக சொன்னாங்கன்னு ஒரு கேள்வி வரும். நிறைய வாசல்கள் தெரியுது ஒரு மனிதனுக்கு, எந்த இடமா இருக்கட்டும், நம்முடைய உள்ள எங்க போகணும், முதல்ல நடுவுல இருக்கிற வாசல் நுழைக்க தான். ஏன்னா எப்பவுமே நடுவுல இருக்கிற வாசல் அந்த ஸ்தலம் மகத்தான். அந்த பக்கம் வலது பக்கம் ஒரு மூலையில ஒண்ணு இருக்கலாம், அந்த பக்கம் ஒண்ணு இருக்கலாம், இடது பக்கம் ஒரு மூலையில இருக்கலாம், அந்த பக்கம் ஒண்ணு இருக்கலாம், இந்த மாதிரி வாசல்கள் பல இருக்கலாம். ஆனா நடுவில் இருக்கிற வாசல் இருக்குது, அவுசத், நடுவில் இருப்பது, அதற்கு ஒரு மகிமை இருக்கு, தனித்துவம் இருக்கு. ரசூலுல்லாஹ் ஒரு தந்தைய நமக்கு எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் நீங்கள் பல வாசல்களை பார்த்தீங்கன்னா அதுல நடுவில் இருக்கிற வாசல் உங்க அப்பா.
நீங்க எப்பவுமே சிறந்த வாசலின் பக்கம் நுழையலாம் நினைப்பீங்கல்ல, உங்க அப்பாங்கிற அந்த வாசல்லையும் சொர்க்கம் போயிடும். அப்படி என்றால் உன் தந்தைக்கு நீ செய்கின்ற கடமை அவரிடம் கண்ணியமா நடந்து கொள்வது, அவருக்கு உதவுவது, அவர் மீது நல்ல எண்ணம் வைப்பது, அவர் நேசிப்பது, அவர் உனக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவது, இது எல்லாமே நீ சொர்க்கம் போவதற்கான நடுவில் உள்ள வாசல். உனக்கு எத்தனையோ வாசல்கள் இருக்கலாம், நீ எவ்வளவோ நன்மையான காரியங்கள் செய்யலாம், நீ நிறைய தர்மங்கள் செய்யலாம், தொழலாம், எத்தனையோ நன்மையான காரியங்கள் இந்த பூமியில செய்திருக்கலாம். ஆனா தெரிந்து கொள், உன்னுடைய நடுவில் இருக்கிற உனக்கு சொர்க்கத்தின் வாசல் உன் தந்தை தான். ஆகவே ரசூலுல்லாஹ் இதை சொல்லிவிட்டு, ஒண்ணு நீ அந்த வாசலை வீணாக்கிடு அப்படின்னு நீ போகவே மாட்ட, அந்த முக்கியமான வாசல் வழியா நீ நுழையாம நாசமாய் போயிடுவ. இல்லைன்னா கவனிச்சுக்கோ, அந்த வாசலை நீ பாதுகாத்துக்க, அந்த வாசல் வழியாக நீ போயாகணும், அதை நீ தவற விட்டுறாத. அப்படி என்றால் ஒருத்தர் பாதுகாத்துக் கொள்வது என்ன? ஒருத்தருக்கு சொர்க்கம் கிடைச்சிருச்சு, முன்னாடி வாசல் தெரியுது, அப்ப அந்த வாசல்ல நடுவாசல் தெரியுது, அப்ப அதன் வழியில நுழையணும்னு ஆசையும் இருக்குது. இப்ப இவர் எவ்வளவு கவனமா அந்த சொர்க்க வாசல்ல அந்த நடுவாசலுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி செய்வார். அதுல அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இடையூறுகள் எல்லாத்தையும் எப்படி தவிர்த்து கொண்டு அந்த வாசல் வழியா நுழையணும்னு அவருக்கு இலக்கு இருக்கும். அப்ப அது போல தந்தைக்கு செய்கின்ற நன்மைகள் மூலமாக ஒருத்தர் சொர்க்கத்தின் நடு வாசல் வழியாக உள்ள நுழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா நிறைய பேர் அதை வீணாக்கிடுவாங்கிறத இங்க செய்தி. நிறைய பேர் அதுல சரியாக நடக்க மாட்டாங்க, நிறைய பேர் அதுல தப்பு செய்வாங்க. அதனால அந்த நடு வாசல் வழியா சொர்க்கம் போக முடியாம சிக்கிக்குவாங்க. ஏன்னா அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு செய்கின்ற கடமைகளை வீணாக்கி விட்டவர்கள், நாசமாக்கியவர்கள். யாரு புத்திசாலியோ, யாருக்கு உண்மையிலே சொர்க்கம் போவதற்கு அந்த நடுவாசல் வழியா நுழையணுங்கிற ஆசை இருக்குதோ, தன்னுடைய தந்தைக்கு செய்கின்ற கடமைகள், நன்றிகள், உபகாரங்கள், இதிலே அவர்கள் நடக்கின்ற முறைகள், கண்ணியங்கள், இதை நம்ம பொத்தி பாதுகாத்து கவனமாக இருந்தால் நாம் அந்த நடுவாசல் வழியா நுழைஞ்சிடலாம் அப்படின்னு அவருக்கு தெரியும். சகோதரர்களை, இதுல ரெண்டு செய்தியை கவனித்தீர்களா? நம்ம முதல் ஹதீஸ்ல படிக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை காலடியில் இருக்கிறதாக தாயை சொல்றாங்க. இங்க சொர்க்கம் காலடியில தாயிடம் இருக்குது, ஆனா சொர்க்கத்தின் நடுவாசல் தந்தையிடம் இருக்கு. அப்போ இந்த ரெண்டையும் இணைச்சு ஒருவன் சொர்க்கம் போவதற்கான மிகச்சிறந்த நல்லமல்கள்ல அன்றாட வீட்டிலிருந்தே நல்லமல் செய்ய முடியும். ஒருத்தர் தான் சேர்ந்து வாழ்கிற மக்களோடையே நல்லமல் செய்ய முடியும்னா தன்னுடைய தாய்க்கு தந்தைக்கு அவன் நன்றி உள்ளவனாக, நன்மை செய்கின்றவனாக, கண்ணியமானவனாக, அவர்களுக்கு தான் ஏதேனும் தவறுகள் செய்தால் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறவனாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. செய்யறதெல்லாம் செய்துட்டு இனிமேல் நான் சரியா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சா போதாது.
ஈகோ வரக்கூடாது. முதல்ல பெத்தெடுத்த தாய் தந்தைகிட்ட ஈகோ காட்டக்கூடாது சொல்லுவாங்க. நிறைய பேருடைய பிரச்சனைகள்ல ஒன்று இருக்கு, அவங்க உள்ளத்தால் அவங்க சரி செய்வாங்க. ஆனா அந்த ஈகோ, எங்க அம்மாட்ட நான் எப்படி கேட்கறது, அது ஒரு மாதிரியா இருக்கு. எங்க அப்பாட்ட எப்படி நான் மன்னிப்பு கேட்கறது, அது ஒரு மாதிரியா இருக்கு. இதுக்கு பிறகுதான் ஆணவம். இது நம்மையும் அறியா நம்மளுடைய மனசுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும். வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. வாழ்க்கையில நம்மளுடைய உடல்ல ஒட்டு துணி இல்லாம அவங்க முன்னாடி இருந்திருக்கிறோம். நம்மை அப்படித்தான் வளர்த்திருக்கிறாங்க. வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? அப்படின்றது என்ன? அது உண்மையில வெக்கம் இல்லை, இது ஈகோ. அவங்ககிட்ட போய் கேட்கிறேன், நான் இப்படி பேசியிருக்கேன், அப்படி பேசியிருக்கேன், நான் எப்படி கேட்கறது, இனிமேல சரியா இருக்கிறேன். இது நம்மை சைத்தான் முட்டாளாக்குறதுக்கு செய்யற திட்டம். வெளிப்படையா அவங்களை செய்த தீமைகள்ல அவங்க தீமை செய்திருந்தாலும் சரி, அதை சொல்லி காட்டக்கூடாது, அவங்கள்ட்ட அதை சொல்லக்கூடாது. நான் செய்த தப்பு, அல்லாஹ்வுக்கு மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பெத்தெடுத்த தாய் வந்துட்டு கேட்டு விடணும் சகோதரர். உண்மையிலே அதை கேட்டு பாருங்க, ஒரு மனசு சுத்தமா பாரமெல்லாம் இறங்கி போயிடும். அதுக்கு பிறகு இன்னும் இன்னும் சுத்தமா இருக்கும். ஏன்னு கேட்டா அதற்கு பிறகுதான் மனிதன் தன் தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய இந்த கடமையில எனக்கு சொர்க்கம் அவங்க காலடியில் இருக்குது, அவங்கதான் எனக்கு ஒரு வாசல், எனக்கு நடுவாசல் அப்படிங்கிற அதை உணர்ந்து தன் தாய்க்கு தந்தைக்கு கண்ணியப்படுத்துறதுல அவன் மிக கவனமாக இருப்பான். ஆகவே அப்படிப்பட்டவர்களாக, அந்த நல்ல அமல்களில் கவனம் உள்ளவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹி தஆலா 1900 ஹதீஸாக இதை பதிவு செய்றாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் ஸஹீஹுல் ஜாமியில 7145வது ஹதீஸாக இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அவர் இந்த ரெண்டு ஹதீஸ்கள் மூலமாக நாம் மிகச்சிறந்த ரெண்டு அமல்களை தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் நன்மை செய்வது நாம் சொர்க்கம் செல்வதற்கு இலகுவான வழிகளிலே ஒன்று. ஏனென்றால் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு ஒரு ஜிஹாத் செய்யறதை விட, உயிரே கொடுக்கிற ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறத விட, தன் வாழ்க்கையில தன்னோடு இருக்கிற தாய்க்கும் தந்தைக்கும் நன்மை செய்கிறது மிக இலகுவானது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்லவர்களை நம்மை ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.